ஜூன் இரண்டு ஞாயிற்றுக்கிழமை. பரிசுத்தமுள்ளவர் பரிசுத்தமுள்ளவரும் சத்தியமுள்ளவரும் தாவீதின் திறவுகோலை உடையவரும் சொல்கிறதாவது வெளிப்படுத்தின விசேஷம் மூன்று ஏழு. நம்முடைய ஆண்டவர் பரிசுத்தமுள்ளவர், முற்றிலும் பரிசுத்தமானவர். அவரில் எந்த வேற்றுமையின் நிழலும் இல்லை. திருத்துவ தேவனை பாருங்கள். பிதாவாகிய தேவன் பரிசுத்தமுள்ளவர், குமாரனாகிய இயேசு பரிசுத்தமுள்ளவர், பரிசுத்த ஆவியாகிய தேவன் பரிசுத்தமுள்ளவர். எனவேதான் கேரூபின்களும் சேராபின்களும் பரிசுத்தர் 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 என்று போற்றி பாடுகிறார்கள். பரிசுத்தர் என்னும் வார்த்தைக்கு வேறு பிரிக்கப்பட்டவர், புனிதமானவர், தூய்மை உடையவர், கரைதிரையற்றவர் என்பவையெல்லாம் அர்த்தங்களாகும். கர்த்தர் பரிசுத்தத்தில் மகத்துவமுள்ளவர். யாத்திராகமம் பதினைந்து பதினொன்று. இஸ்ரவேலின் பரிசுத்தர் என்று ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகத்தில் இருபத்தி ஒன்பது முறை வாசிக்கிறோம். ஏசாயா கண்ட தரிசனத்தில் கேரூபின்களும் சேராபின்களும் கர்த்தருடைய பரிசுத்தத்தின் மகத்துவத்தை துதிக்கும் போது இரண்டு செட்டைகளால் முகத்தை மூடி, இரண்டு செட்டைகளால் கால்களை மூடி, இரண்டு செட்டைகளால் பறந்து பரிசுத்தர் பரிசுத்தர் என்று சொல்லி போற்றி புகழ்ந்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. தாவீது தன் வாழ்க்கையிலே கர்த்தருடைய பரிசுத்தத்தை உயர்த்தி அவர் பாதப்படியிலே பணியுங்கள், அவர் பரிசுத்தமுள்ளவர் என்றார். சங்கீதம் தொன்னூற்றி ஒன்பது ஐந்து. இஸ்ரவேலின் துதிகளுக்குள் வாசமாயிருக்கிற தேவரீரே பரிசுத்தர். சங்கீதம் இருபத்தி இரண்டு மூன்று என்று சொல்லி துதித்தார். கர்த்தாவே, நீர் பூர்வ காலம் முதல் என் தேவனும் என் பரிசுத்தருமானவர் அல்லவா? ஆபகூக் ஒன்று பன்னிரண்டு என்று வேதத்தில் வாசிக்கிறோம். ஆம், அவர் எக்காலத்திலும் பரிசுத்தர். வேதம் முழுவதிலும் கர்த்தருடைய இரண்டு குணாதிசயங்கள் நம்மை ஆச்சரியப்படுத்துகின்றன. ஒன்று அவரது அளவற்ற அன்பு, அடுத்தது அவரது பரிபூர்ண பரிசுத்தம். சூரியனில் பல வருண ஒளிக்கதிர்கள் ஒன்று சேர்ந்து பிரகாசமான ஒரே தன்மையான வெளிச்சத்தை வருவிப்பது போல கர்த்தருடைய எல்லா இயல்புகளும் ஒன்று சேர்ந்து பரிசுத்தமாக வெளிவருகிறது. இயேசு பிதாவை பரிசுத்த பிதாவே என்று அழைத்தார். யோவான் பதினேழு பதினொன்று. நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தராய் இருப்பீர்களாக. லேவியராகமம் பதினொன்று நாற்பத்தி ஐந்து. கர்த்தர் பரிசுத்தராய் இருக்கிறதுனாலேயே தமக்கென்று பரிசுத்த சந்ததி ஒன்றை உருவாக்க சித்தமானார். ஆகவே அவர் இஸ்ரவேல் ஜனங்களை தமக்கென்று பரிசுத்த ஜனங்களாய் தெரிந்து கொண்டார். பூச்சக்கரத்தில் உள்ள எல்லா ஜனங்களிலும் உங்களை எனக்கென்று பரிசுத்த ஜனங்களாய் வேறுபிரித்தேன் என்கிறார். உபாகமம் ஏழு ஆறு. பரிசுத்த தேவனை பின்பற்றுகிற நீங்களும் கூட பரிசுத்தராய் விளங்க வேண்டும் என்று அவர் எதிர்பார்க்கிறார். ஆகவே மாம்சத்திலும் ஆவியிலும் உண்டான எல்லா அசுசியும் நீங்க நம்மை சுத்திகரித்துக் கொண்டு பரிசுத்தமாகுதலை தெய்வ பயத்தோடே பூரணப்படுத்த கடவோம். இரண்டு கொரிந்தியர் ஏழு ஒன்று.
பரிசுத்தமாகுதலுக்கு ஒரு பூரணம் உண்டு. வேதம் சொல்லுகிறது, பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா பூரண சர்க்குணராயிருக்கிறது போல நீங்களும் பூரண சர்க்குணராயிருக்க கடவீர்கள். மத்தேயு ஐந்து நாற்பத்தி எட்டு. ஏனோக்கு, நோவா, எலியா, ஏசாயா, எரேமியா, எசேக்கியேல், யோசேப், தானியேல் ஆகிய எல்லாரும் பரிசுத்தமாய் வாழ்ந்து ஓட்டத்தை முடித்தார்கள். தெய்வ பிள்ளைகளே, அவர்கள் பரிசுத்தமாய் வாழ்ந்தது போலவே நிச்சயமாகவே உங்களாலும் பரிசுத்தமாய் வாழ முடியும். இயேசுவும் தம்முடைய சொந்த இரத்தத்தினாலே ஜனத்தை பரிசுத்தம் செய்யும்படியாக நகரவாசலுக்கு புறம்பே பாடுபட்டார். எபிரேயர் பதிமூன்று பனிரெண்டு.